ஏ செங்கமலா,
ஏ செங்கமலம்,
ஏ செங்கமலம், ஆமா, எப்படி எப்படி இருக்கின்றார்?
அவ முகத்தை பாரடியோ எப்படி இருக்கார் பாரு. பார்க்க ரொம்ப அழகன் நடி, ஆமா பார்வைக்கேத்த மன்னன் நடி.
ஓடு.
பச்சை நிறம் மேனியனா, பாதி நிறம் பவள நீரோ, பவள செவ்வ உதட்டழக, நெத்தி நல்ல பொட்டழக, நீலவர்ணம் மேனியனா, குங்கும பொட்டழக, குணமுடைய தங்கமடி, என்னென்னம பண்ணுதடி அவர் திருமுகத்தை பாரடியோ என்று சொல்லி செங்கமலோ செங்கமலம் இடமதியிலே சீதையம்மா சொல்லுவாளா, வில்வளைக்க வந்தாரோ வேடிக்கைய பார்ப்பதற்கு வேந்தனாக வந்தாரோ யாராக இருக்கும் என்று ஏந்திலையா சீதையாவா என்னால எண்ணமெல்லாம் என்னால எண்ணமெல்லாம் என்னூர் அலை சீதையம்மா.
ஆமா, அப்படி. ஆமா, ஆமா, அப்படி. ஓடு. சொல்லு. அடியே. ஆமா, ஆமா, ஓடு. சொல்லு. ஆமா, ஆமா, அப்படியே. ஆமா, ஓடு. ஆமா, ஓடு.